வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் சற்று முன் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி டிஏ நிலுவைத் தொகை வங்கி கணக்கில் செலுத்தப்படுவது சார்ந்து இரண்டு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இது போல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி ஒன்பது சதவீதம் உயர்வு செய்யப்பட்டிருப்பதாக தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் உயர்த்தி அறிவிக்கப்பட்டுள்ள அகவிலைப்படி நிலுவைத் தொகையானது எப்படி அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படும் என்பது குறித்து தமிழ்நாடு அரசு சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி ஏஐசிபிஐ என்ற குறியீடு மூலம் கணக்கீடு செய்யப்படுகிறது. இந்த புள்ளிகள் தொடர்ந்து உயர்ந்தால் அதன் சராசரியை வைத்து அகவிலைப்படி உயர்வு கணக்கீடு செய்யப்படும். அரசு ஊழியர்களுக்கு ஓராண்டுக்கு இரண்டு முறை அகவிலைப்படியானது உயர்த்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்த்தப்பட்டிருக்கிறது. அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி டிஏ ஒன்பது சதவீதம் உயர்வு செய்யப்பட்டிருப்பதாக தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு முந்தைய சம்பள விகிதத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்காக அகவிலைப்படி ஒன்பது சதவீதம் உயர்த்தப்படுவதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. இதுகுறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு முந்தைய ஊதிய விகிதத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படியை உயர்த்தி தமிழ்நாடு அரசு ஆணை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் தகுதியுள்ள அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் ஒன்பது சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதேபோல ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே வரையிலான மாதங்களுக்கான அகவிலைப்படி நிலுவைத் தொகை என்பது மின்னணு தீர்வு சேவை மூலம் வழங்கப்படும். மாநில அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி வீதம் அடிப்படை ஊதியம் அகவிலை ஊதியத்தில் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது சதவீதமாக உயர்த்தி வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு முந்தைய சம்பள விகிதத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே மாதங்களுக்கான இந்த ஐந்து மாதங்களுக்கான அகவிலைப்படி நிலுவைத் தொகையும் சேர்த்து வழங்கப்படும். அதன்படி நடைமுறையில் உள்ள பணமில்லாத பரிவர்த்தனை முறையில் பணமானது ஒரே கிளிக்கில் அரசு ஊழியர்களின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என தமிழக அரசு சார்பில் ஆணை வெளியிடப்பட்டிருக்கிறது.
கடந்த மார்ச் மாதம் தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டது. அதன்படி அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு அகவிலைப்படி நாற்பத்தாறு சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக உயர்த்தி வழங்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த அகவிலைப்படி உயர்வானது ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் கணக்கிட்டு வழங்கப்படும் என முதலமைச்சர் அறிவித்திருந்தார். இதன் மூலமாக மாநில அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்களுக்கான அகவிலைப்படி நாற்பத்தாறு சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக உயர்ந்தது. இந்த அறிவிப்பால் மாநில அரசுக்கு இரண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தாறு புள்ளி ஒன்று ஆறு கோடி கூடுதல் செலவினம் ஏற்படும் என்றும் இதன் மூலமாக சுமார் பதினாறு லட்சம் அரசு ஊழியர்கள் பயன்பெற இருக்கிறார்கள். நாற்பத்தாறு சதவீதம் அகவிலைப்படி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஐம்பது சதவீதமாக உயர்த்தி வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு ஏற்கனவே அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. மக்களவை தேர்தலுக்கு முன்பாக வெளியான இந்த அறிவிப்பின் காரணமாக அரசு ஊழியர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். தற்போது மக்களவை தேர்தலுக்கு பின்பு வெளியான இந்த அறிவிப்பு அரசு ஊழியர்களிடையே மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.